தமிழ்நாட்டில் ஏசி திரையரங்குகளில் நூறு நாட்களை கடந்து ஓடிய முதல் திரைப்படம் எது என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இந்த பதிவில் நாம பார்க்க போறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி hi friends, I'm C Ilango. வணக்கம், welcome back to my channel. நீங்க இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்பொழுதுதான் நான் போடுகின்ற ஒவ்வொரு சுவாரஸ்யமான பதிவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். வாங்க பதிவிற்குள் போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுகளின் இறுதிக்கு பிறகுதான் தமிழ்நாட்டில் திரையரங்குகளுக்கு குளிர்சாதன வசதி செய்யப்பட்டது. ஆரம்ப காலத்தில் இந்த வசதி செய்யப்பட்ட திரையரங்குகளில் சென்னை சாந்தி தியேட்டரும் ஒன்று. இது நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் சொந்த திரையரங்காகும். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் திரைப்படம் என்றாலே அது நிச்சயமாக சாந்தி தியேட்டரில் தான் வெளியாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு சிவாஜி நடித்த பாவ மன்னிப்பு என்ற திரைப்படம் சாந்தி தியேட்டரில் வெளியான போது அந்த திரையரங்கு குளிர்சாதன வசதி செய்யப்பட்டிருந்தது. அந்த ஏசி சுகத்தை தெரிந்து கொள்ளவும் அனுபவிக்கவும் கணிசமான ஜனங்கள் திரையரங்குக்கு வந்தார்கள். இந்த பாவ மன்னிப்பு என்ற திரைப்படத்திற்கு பின்னால் ஒரு சுவாரஸ்யமான கதை உண்டு. அதாவது நடிகர் சந்திரபாபு அப்துல்லா என்ற கதையை இயக்குனர் பீம்சிங்கிடம் சொல்ல, அந்த கதையை பிடித்து போன இயக்குனர் பீம்சிங் சந்திரபாபுவை கதாநாயகனாக்கி தனது புத்தா பிக்சர் சார்பில் அதனை திரைப்படமாக எடுத்தார். இந்து குடும்பத்தில் பிறந்த ஒருவன் முஸ்லீம் குடும்பத்தில் முஸ்லீமாக வளர்க்கப்பட்டு கிறிஸ்துவ பெண்ணை திருமணம் செய்வது போல் அந்த கதை வரும். இரண்டாயிரம் அடிகள் எடுத்த பிறகு அந்த திரைப்படத்தை போட்டு பார்த்த இயக்குனர் பீம்சிங்கிற்கு திருப்தி இல்லை. காரணம், ஒரு கதாநாயகனாக சந்திரபாபு அவருக்கு திருப்தி அளிக்கவில்லை. இதனால் படப்பிடிப்பை அப்படியே நிறுத்திவிட்டார் இயக்குனர் பீம்சிங். அதன் பிறகு இந்த படத்தை எடுத்தவரை ஏவிஎம் சரவணனுக்கு போட்டு காண்பிக்க அவருக்கு படத்தின் கான்செப்ட் பிடித்தது. பிறகு ஏவி மெய்யப்ப செட்டியாரிடம் சொல்லி அவர் இணை தயாரிப்பாளராக சேர அப்துல்லா கதை பாவ மன்னிப்பாக மாற்றி எடுக்கப்பட்டது. சந்திரபாபுவும் இந்த மாற்றத்திற்கு ஒப்புக்கொண்டார். சந்திரபாபுவுக்கு பதிலாக சிவாஜி கணேசன் நடிப்பதையும் சந்திரபாபு ஒத்துக்கொள்ள படப்பிடிப்பு தொடங்கியது. ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் வெவ்வேறு மத பின்னணியில் வளர்வதை மையப்படுத்தி எடுக்கப்பட்ட பாவ மன்னிப்பு என்ற இந்த திரைப்படம் ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆனது.
சாந்தி தியேட்டரில் இந்த திரைப்படம் நூறு நாட்கள் ஓடி தமிழகத்தில் குளிர்சாதன வசதி கொண்ட திரையரங்கில் நூறு நாள் ஓடிய முதல் திரைப்படம் என்ற பெருமையை பெற்றது. சிவாஜி கணேசனின் சொந்த திரையரங்கு, அதனால்தான் நூறு நாட்கள் ஓட்டினார்கள் என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் பிற திரையரங்குகளிலும் இந்த திரைப்படம் நூத்தி எழுபத்தி ஐந்து நாட்களை கடந்து வெள்ளி விழா கொண்டாடியது. பாவ மன்னிப்பு என்ற இந்த திரைப்படத்தின் வெற்றிக்கு பின்னால் இசையமைப்பாளர் MS Viswanathan, கவிஞர் கண்ணதாசனின் காம்போவில் உருவான பாடல்களுக்கு ஒரு முக்கிய பங்கு உண்டு. அத்தான் என்னத்தான் அவர் என்னைத்தான் எப்படி சொல்வேனடி, எல்லோரும் கொண்டாடுவோம், எல்லோரும் கொண்டாடுவோம், அல்லாவின் பேரை சொல்லி நல்லோர்கள் வாழ்வை எண்ணி, காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம், மாதங்களில் அவள் மார்கழி, மலர்களிலே அவள் மல்லிகை. பால் இருக்கும் பழமிருக்கும் பசி இருக்காது, பஞ்சனையில் பாட்டு வரும் தூக்கம் வராது. சிலர் சிரிப்பார் சிலர் அழுவார், நான் அழுது கொண்டே சிரிக்கின்றேன். வந்த நாள் முதல் இந்த நாள் வரை வானம் மாறவில்லை என அனைத்து பாடல்களுமே சூப்பர் ஹிட்டாகி இன்று வரை ரசிகர்களால் விரும்பி கேட்கப்படுகிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் பதினாறாம் தேதி வெளியான பாவ மன்னிப்பு என்ற இந்த திரைப்படம் அறுபத்தி மூன்றாவது வயதை நிறைவு செய்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாவ மன்னிப்பு திரைப்படத்தின் இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது எம் சி இளங்கோ. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.